ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான டேஸ்டான குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச அப்பள குழம்பு தாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்க போகிறோம். இதை அப்படியே நம்ம நான்வெஜ் குழம்பு மாதிரியே பண்ண போகிறோங்க. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல இதுக்கு சோவி அப்பளம் எடுத்திருக்கேங்க. இது அப்படியே கறி டேஸ்ட்டில் இருக்கும் பார்க்குறதுக்கு. அதுக்காகத்தான் சோவி அப்பளத்தை முதல்ல கடலெண்ணெய் ஊற்றி வறுத்து எடுத்துக்கலாம். முதல்ல இதை பொரித்து எடுத்துடணுங்க. இப்போ அதே எண்ணெயில் ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்து தாளிச்சுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனேயும் ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. ரெண்டு பச்சை மிளகாயும் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். இதையும் நம்ம எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்குங்க. சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் நம்ம அதோட சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயம் தக்காளியும் நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே இஞ்சி பூண்டு அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, நாலஞ்சு வெள்ளைப்பூடு எடுத்திருக்கேங்க. பெரிய சைஸ் வெள்ளைப்பூடுனா நாலஞ்சு எடுத்துக்கோங்க. நான் ரசப்பூண்டுங்கிறதுனால ஒரு ஏழு எட்டு வெள்ளைப்பூடு எடுத்திருக்கேன். இதை நம்ம மிக்சியில் ஒன்று ரெண்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கும் போதே இஞ்சி பூண்டையும் அதோட சேர்த்துருவோம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா கரைஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா போட்டிருக்கேங்க. அதோட ஒரு ஸ்பூன் நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் சேர்த்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரையும் நல்லா வதக்கிக்கலாங்க. தேவையான அளவு குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாய் தூள் இல்லாதவங்க ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் வரமிளகாய் தூள்னு சொல்லி தனித்தனியாக போட்டுக்கலாங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றி குழம்புக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்தாச்சு. உப்பு மட்டும் அப்பள குழம்புல கொஞ்சம் பார்த்து சேர்க்கணுங்க. நம்ம பொரித்து வச்சுருக்கிற அப்பளத்திலே உப்பு இருக்கும், அதனால் உப்பு கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. பத்தலைன்னா திரும்ப ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் ருசிக்கு ஏற்ற மாதிரி டேஸ்ட் பண்ணிக்கோங்க. குழம்பு கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு சில்லை கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் கசகசா, ஒரு நாலஞ்சு முந்திரி பருப்பு. இதை நம்ம குழம்புல அரைச்சி ஊற்ற போகிறோங்க. நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து அந்த அப்பளம் வந்து நல்லா குழம்புல வேகணுங்க.
நல்லா வெந்ததுக்கப்புறம் தாங்க நம்ம தேங்காயை அதில் சேர்க்கணும். இப்போ அப்பளம் நல்லா வெந்துருச்சு. தேங்காயை நம்ம ஆட் பண்ணிடலாம். தேங்காய் அரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு கொதி வந்தால் போதுங்க, அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஃபைனலாக கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்கிட்டோம்னா அட்டகாசமான அப்பளக்குழம்பு தயாருங்க. சூப்பரான டேஸ்ட்டில் அப்பளக்குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.